ம் எங்கிட்டு போனார் இவரு? ம் அந்த மோட்டார் பம்பு கிட்ட உட்காந்துருக்கமா இருக்கு. என்னங்க
ஆ வா மகா.
சாப்பிடலையா? சாப்பாடு ஆக்கி வச்சுட்டு வருவீங்க வருவீங்க நானும் உட்காந்துட்டே இருக்கேன், ஆளையே காணோம். இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
என்ன ஆச்சு?
என்ன ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
சும்மானா வீட்டில் உட்காந்துருக்க வேண்டியதானே? டயர்டா இருந்தா படுத்து தூங்க வேண்டியதானே? இங்கே என்ன வேலை? அது உச்சி வெயில மண்டையை பொளக்குது.
நீ எதுக்கு இங்க வந்துட்டு இருக்க? நீ அங்க போய் இருக்க வேண்டிதானே?
ம் ஆளை காணமே வந்தா இருக்க வேண்டியதானே? வா வாங்க சாப்பிட்றதுக்கு.
எனக்கு பசி இல்லை மகா, நீங்களாம் சாப்பிடுங்க.
ஏன் பசி எடுக்கல?
இல்லைன்னா இல்லை,
நேற்று கோவில்லையும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, அங்கே அன்னதானம் எதுவும் போடலை. அப்படியும் கடையிலையும் வாங்கி சாப்பிட்ருக்க மாட்டீங்க, கையில் காசும் இல்லை, வீட்லேயும் சாப்பிடல. கம்முன்னு வாங்க சாப்பிட.
பசி இல்லை மகா.
என்ன எங்கள் அம்மா பேசுனதே நினச்சி போய் நினச்சிட்டு இருக்கீங்களோ என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்கன்னு?
அச்சா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் தான் சொல்லிட்டு வந்துட்டேன்ல, உங்க பிள்ளைய கூட்டிட்டு போங்க, என் பொண்டாட்டியே கூட்டிட்டு போக கூடாதுன்னு.
ஆத்தடியாத்தா, அவங்க புள்ள இல்லாம தான் உங்களுக்கு பொண்டாட்டி வந்தாங்களோ?
அது எப்படியோ எனக்கு தெரியாது, ஆனா என் வீட்டுக்கு வந்தாச்சுன்னா என் பொண்டாட்டி தானே.
பேச்செல்லாம் எப்படி கற்றுக்கிட்டீங்க? யார் சொல்லி கொடுத்தா?
ஏன் மகா, நான்லாம் பேசவே மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ?
ஐயோ ஐயாவுக்கு கோவம் வேற வருதோ?
ஏன் நான்லாம் கோவப்பட மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ?
ஏங்க இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகலைங்க, சிரிப்பா வருது எனக்கு.
மகா, எனக்கும் சூடு சொரணை எல்லாமே இருக்கு மகா, எதுவும் இல்லாம இல்லை. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குன்றதுக்காக தான் வாயை மூடிக்கிட்டு இருக்கேன்.
ஏ என்ன நிஜமா கோவமா பேசுறீங்களா இல்ல விளையாடுறீங்களா?
ஏன் மகா, அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்கன்னா அவங்களுக்கு சூடு சொன்னே எதுவும் இருக்காதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ? எங்களுக்கு அப்பா அம்மா இல்லை, அதனாலதான் கிடைக்கிற சொந்தத்தை நம்ம பத்திரமா பா பாத்துக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் யார் என்ன பேசினாலும் வாயை மூடிட்டு இருக்கேன். அதுக்குன்னு நான் ஒரு கோழை ஏமாளின்னு எல்லாரும் குத்தி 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 காட்டுறீங்க.
என்னங்க விளையாட்டுட்டு இருக்காதீங்க.
ஆ, நான் விளையாடல, உண்மையா தான் பேசிட்டு இருக்கேன். எனக்கும் எல்லாமே இருக்கு, ஆனா சொந்த பந்தம் வேணும். உங்களை மாதிரி எல்லாம் அப்பா அம்மாவோட பாசத்திலயும் அரவணைப்புலயும் வளரல, கொடுமையில வாழ்ந்தேன். அதனாலதான் எல்லா உறவுகளும் முக்கியம். அதுவும் நம்ம மேல பாசம் கட்டுற உறவுகள் இன்னும் முக்கியம். அவங்களுக்காக எவ்வளவு அடி வேணாலும் பட்டுட்டு போலான்றதுக்காக தான் வாயை மூடிட்டு இருக்கேன். அதுக்குன்னு எல்லாரும் என்னை எவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்காங்க. நான் என்ன அவ்வளவு கேவலப்பட்டு போயிட்டேன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? இன்ன வரைக்கும் இப்ப வரைக்கும் யாரோட உழைப்புலையும் நான் தின்னது கிடையாது. என்னோட உழைப்புல வேணா எல்லாரும் தின்றுருக்காங்க. இந்த மாதிரி பேசுறது தான் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் போல இருக்கு.
என்ன நான் என்ன சொன்னேன் இப்ப ஏன் இப்படி கோவப்படுறீங்க?
இல்ல மகா, நல்ல இந்த உலகத்துல காலமே இல்ல, இப்படி இருக்கிறவனுக்கு தான் காலம்னு தெரிஞ்சுட்டேன். இனிமே அதுக்கேத்த மாதிரி நானும் நடந்துக்கிறேன்.
ஏங்க, நீங்க இப்படியெல்லாம் இருக்காதீங்க. நீங்க எப்பயும் போல இருங்க. அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. அதை பார்த்து தானே நான் உங்களை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
போதும் மகா, எல்லாத்த பத்தியுமே நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். உங்க அம்மா அவ்வளோ தூரம் என்னை பேசும்போது கூட நீ வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லல. அம்மா அப்படி பேசாத, அவரை ஒன்றும் அப்படி கிடையாதுன்னு. நீயுமே அமைதியா தானே இருந்த மகா. மத்தவங்க வேணா என்னை கேவலமா பேசினாலும் நீ அப்படி இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல நின்றுருக்கணும். ஆனா நீயும் மத்தவங்கள மாதிரி என்னை விட்டுட்டேன்னு தான் தோணுது.
என்னங்க நான் என்னங்க நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் நான் என்னைக்காவது வேண்டான்னு ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கேனா? எல்லாமே உங்க முடிவுக்கு நான் சம்மதம் சொல்லி தானே இருந்திருக்கேன். அப்படி இருந்தும் எப்படி உங்களுக்கு என்ன பத்தி இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்ல தோணுச்சு?
இல்ல மகா, நான் நீ எனக்காக வந்து நிப்பேன்னு நினைச்சேன். ஆனா ஒரு தடவை நீ வந்து நிக்கல. ஆனா சாமி எனக்காக எல்லா இடத்துலயும் எனக்காக வந்து நின்னான். அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் குடும்பமா இல்ல நட்பான்னு. அவன் எனக்கு எல்லாமே நிரூபிச்சிட்டான். ஆனா நீ என்னை விட்டு கொடுத்துட்ட மகா. இதுக்கு மேலேயும் பேசுறதுக்கு எந்த இதுவும் இல்ல.
என்னங்க என்னங்க ஏங்க என் சூழ்நிலையை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஏங்க கண்கள் திறக்கும் என்ன உயிரே இங்கு நீ தூங்கி கிடந்தாய். அம்மா வேற அங்க அரிசி இடிக்கணும்னு வேற சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, நம்மளும் கிளம்புவோம். மணி வேற ஆயிடுச்சுல, வெயில் வேற வந்துருச்சு. ம், பைக் சத்தம் கேக்குது. யாரு அவனும்?
என்னங்க?
எங்கிட்டு போனாலும் வந்துடுறான்டா. இவனுக்கு ஒரு வேலையே இல்லையேன்னு தெரில. உனக்கு வேற வேலை. ஐயோ.
என்னங்க, கோசக்குறிச்சி போற வழி தெரியுங்களா?
ஆ, ஸ்ட்ரைட்டா போங்கண்ணா. ஷோ வித்யா, யாரு வந்தாலும் பைக் சத்தம் கேட்டாலும் அவனா இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அப்படிதான் இருக்கும். எப்படியோ மொத்தமா பேசி முடிக்கல. பேசியிருந்தா அந்த அண்ணன் என்ன நினைச்சிருப்பாங்க? ஷோ ஆண்டவா, லூசு பையன் லூசு பையன் அவ்வளோ தூரம் நம்மளை டார்ச்சர் பண்ணிட்டான். அதனால தான் யார் பேசினாலும் அவன் பேசுகிற மாதிரியே இருக்கு. ம், இங்கெல்லாம் மாவிளக்குக்கு அரிசி இடிப்பாங்களா இல்லை மில்லில் போய் அரைச்சிட்டு வருவாங்களா என்னன்னு தெரியலையே. சரோஜாக்கா, சரோஜாக்கா, எங்க வெளியே நிற்கிறீங்க? வாங்க உள்ள. இருக்கட்டுங்க, வீட்டில் ஊறுபட்ட வேலை கிடக்குது. என்ன மாவிளக்குக்கெல்லாம் அரிசி இடிப்பீங்களா இல்லை மில்லில் தான் கொடுத்து அரைப்பீங்களா? மூணு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் வீட்டில் தாக்கா உரல் எடுத்து போட்டு இடிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போல்லாம் நமக்கு முடிய மாட்டேங்குது உடம்பு. முதல்ல மாதிரி கை வரது நம்ம ஒத்தால இடிச்சுக்கிட்டு அப்புறம் மாவிளக்கு பிடிக்கும்போது செய்யவும் முடியல. அதனால இப்போல்லாம் மில்லில் கொடுத்து அரைச்சிக்கிறதுக்கா. ஓஹோ அப்படியா, சரிக்கா சரிக்கா. நாங்கள் அந்த வீட்டில் இருக்க வரைக்கும் எல்லாரும் சேர்ந்து ஒரே இடத்துல தான் அரிசி இடிப்போம். அதான் சரி இங்கே எப்படி என்னன்னு தெரியலையேன்னுக்கா கேட்க வந்தேன். ஆ சரிங்கக்கா, நானும் தான் அரிசி கழுவி வச்சிருக்கேன், இந்த பின்னாடி பக்கம் காய வச்சிருக்கேன், அதையும் போய் அரைச்சிட்டு வரணும். இவர் வேற வரத்துக்கு லேட் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவரை பார்த்துக்கிட்டு இருந்தா மாவிளக்குக்கு வேற லேட் ஆகி போயிருமே.
என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி அரிசி வேணா கழுவி கொடுங்க, என் பையன் வீட்டில் தான் இருக்கான், அவங்ககிட்ட நான் கொடுத்து மில்லில் அரைச்சிட்டு வர சொல்லுவோம். அப்படிங்களா? சரிங்கக்கா, அப்படின்னா சொல்லுங்க, நான் அதை எடுத்து வைக்கிறேன். சரிங்கக்கா, எடுத்து வச்சுட்டு கூப்பிடுங்க, நானும் போயிட்டு வேலையை பார்க்குறேன். ஆ சரிங்கக்கா. ஆமாம், என்னத்தை போய் கையில் போட்டு இடிச்சுக்கிட்டு இருக்கிறது, அதை இடிச்சுப்புட்டு வீட்டுலேயும் நம்ம தான் வேலை பார்க்கணும். ஒருத்தன் இந்த வீட்டிலேருந்து ஒரு வேலை செய்ய மாட்டாங்க. மில்லில் பத்து ரூபா கொடுத்தா வேலை முடிஞ்சது ஒரு நிமிஷத்தில். அரவிந்த் போடுறா.
ஏன் அமுதா, காலை புடிச்சுக்கிட்டு என்ன தடி பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ?
இல்லையா? ஏய்யா சும்மாவே தரையில் நடந்தாலே சூடு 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 அப்படி இப்படின்ட்டு எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு கிடப்பேன். நேற்று எப்படியா அவ்வளோ இதை பொறுமையா அது சத்திகிரகத்தை தூக்கிக்கிட்டு பூ மிதிச்ச?
அதெல்லாம் அப்படித்தான், சொல்ல முடியாது.
ஓ சொல்லியா, உனக்கு வலிக்கவே இல்லையா, சுடவே இல்லையா?
அதெல்லாம் சுட்டுச்சு. அப்புறம் எப்படி போனேன்னு எனக்கே தெரியல. அப்படியே அந்த கரகத்தை தூக்கி தலையில வச்சோன்னே என்ன எரியாம அப்படியே உள்ள நடந்தே போயிட்டேன்.
நான் கூட நீ கீழே இது விழுந்துருவியோ அப்படி இப்படின்னு பயந்து போயிட்டேன் போ. ஏன் எருமை, கொஞ்சம் இருந்தா மேல பட்டு கிளாஸ் கீழே விழுந்துருக்கும். கொதிக்க கொதிக்க இருக்கு. வீட்டுக்குள்ள என்ன ஆட்டம்? வெளியே போய் விளையாட வேண்டியதானே? நான் இல்லம்மா, இவன் தான் பால் போட்டான். பால் போட்டா வெளியே எடுத்துட்டு போய் விளையாடு போ. அட்டு வீட்டுக்குள்ள ஆட்டம், பாலை வச்சு விளையாண்டு கண்ணாடி கிண்ணாடி உடஞ்சு தொலைஞ்சா என்ன பண்றது? டிவி மேல பட்டு இல்ல ஆள் மேல எதுவும் பட்டா என்ன பண்றது? என்ன விளையாட்டு, எதுல எல்லாம் விளையாடணுன்ற ஒரு அறிவு இல்ல.
சரி விடு மீனா, சின்ன பிள்ளைங்க தானே.
சின்ன பிள்ளைங்க தான், கண்ணாடி கிண்ணாடி உடஞ்சு இல்ல டிவி இது உடஞ்சா என்ன பண்றது? அதுக்காக சொல்லிட்டு இருக்கேன். இந்த டீ வச்சேன் குடி. நானே கேட்கணும்னு நினைச்சேன், வச்சுட்டு வந்துட்டியா? ஆமா, நீ வேற உட்காந்துருந்த, அதான் சரி வச்சுட்டு வந்தேன்.
நீங்களாம் குடிக்கலையா?
நீ குடிடா, நாங்க அப்புறமேட்டு குடிச்சுக்கிறோம்.
எங்க உன் புருஷன் அந்த முறுக்கு மீசக்காரன்?
அவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, பிள்ளை அங்க இங்க ஆட விடாம இரு, அக்கா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு கிளம்பிட்டது.
ஆஹா, இருக்கணும்ல, அந்த பயம் இருக்கணும்.
ஏமா
அதெல்லாம் ஆறு முகம்னால பயம்தானே.
யோ என்னையா சொல்ற?
அன்னைக்கு கோவில் கிட்ட வந்தான்ல, வந்தப்ப சொன்னேன் மீனா அம்பிட்டு நல்ல பிள்ளை அப்படி இப்படின்னு பேசினேன். அப்புறம் அதுல கொஞ்சம் பயப்புல கொஞ்சம் தெளிஞ்சிருப்பேன்.
ம், இது நம்புற மாதிரியே இருக்குது.
கட்டின புருஷனை நம்பிடாதீங்க. கட்டின புருஷனை நம்பினாதான் எந்த பொண்டாட்டியா இருந்தாலும் வாழ்க்கையில எல்லா செல்வா கூட இருக்க முடியும். ஆனா கட்டின புருஷனை நம்புற பழக்கமே இல்லை, அப்புறம் அப்படித்தான் இருக்கும்.
ம், நீ அப்படி வீராதி வீரன் சூராதி சூரன் தான் போ. யார் முகம் வேற எதுவும் அவர் சொல்லலையா?
அவன் கிடக்குறான், அவன் ஒரு டம்மி பீஸ். நீ தான் நினைச்சுக்கிட்ட அவன் டெரர் பீஸ்ன்னு. அவன் வண்டவாளம் அவ்வளோ தூரத்துக்கு இருக்கு. அதெல்லாம் உனக்கு தெரியல. உன்னை அப்படியே பயமுறுத்தி வச்சிருக்கிறான், நீயும் பயந்துகிட்டு இருக்க. ஒரு திருப்பி ஒரு முறை முறைச்சுன்னு வச்சுக்க, நடுங்கி போயிடுவான். இதுவே அமுதா மாதிரி கையை கால ஓங்கி பாரு, அடுத்த நிமிஷமே பொட்டி பாப்பா அப்படி சுருண்டுகிட்டு கிடப்பான்.
நடக்கிறத பேசுடா நீ வேற.
அட ஆமா மீனா, அவன் ஒரு வார்த்தை பேசும்போது உன் திருமுகத்தை முறைச்சு ஒரு முகமா காட்டு, அப்புறம் பாரு பயப்புல காலை தெரிச்சு ஓடிடுவான். அப்படி இருக்கணும்.
அடே நல்லா இருக்க குடும்பத்துல நீயே கும்மி அடிச்சுட்டு போயிருவா போல இருக்கு. போடா டேய்.
சொன்னா நம்ப மாட்டேங்கிறாங்க, என்ன பண்றது?
கொஞ்சமாவது உனக்கு அறிவு கிரிவு இருக்குதா இல்லையாடா? போயும் போய் அவன் வீட்டுல போய் கைவரிசையை காட்டியிருக்க, உனக்கெல்லாம் வேற இடமே இல்லையே.
அம்மா நீ எல்லாம் பேசாதம்மா, கடுப்பாயிருவேன். பெத்த பையனை அந்த ஆளை அடிச்சு துரத்துறான், நீ எனக்கு என்ன வந்துச்சுன்னு தானே இருந்த, இப்ப மட்டும் என்ன உனக்கு வீரமா பேசிட்டு இருக்க?
டேய், நீ பாட்டுக்கு காசு களவாண்டுட்டு போயிட்ட, அவன் வந்து இங்க கோத்து விட்டு போயிட்டான். உங்க அப்பன் இதுதான் ஜாக்குன்னு உருட்டுக்கட்டையை வச்சு மண்டையை பொளந்து போட்டு வாயை கிளி கிளின்னு உள்ள விட்டு ஆட்டி விட்டான்டா.
சரி சரி, பெத்த பையனுக்காக தானே ஒரு தடவை அனுபவிச்சா ஒன்னும் குறைஞ்சிட மாட்டேன்.
என்ன என்ன குறைஞ்சிட மாட்டேனா? உன்னையெல்லாம் பத்து மாசம் சுமந்து பெத்தெடுத்து வலி வேதனை அனுபவிச்சதுக்கு இன்னும் என்னென்ன கன்றாவியெல்லாம் அனுபவிச்சு தொலைணும்னு தெரியலடா எனக்கு.
ம் நீ காசு கொடுத்திருந்தா எதுக்கு நான் அவன் வீட்டுல போய் கைவரிசையை காட்டுறேன்? இந்த வயலையே வீண் பண்ணி புட்டாளுக குடும்பமா சேர்ந்து. சந்தோஷம் இருக்க வரைக்கும் அந்த வயலு பாக்குறதுக்கு அம்புட்டு அருமையா இருக்கும், பச்சை பசேல்னு. இன்னைக்கு போய் பார்த்தா வறண்ட பூமியாட்டம் கிடக்குது. நல்லா தண்ணியை பாய்ச்சி விட்டுட்டு இந்த திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம் இனி விவசாய வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான். மோட்டார் ரூம் சாவியை வேற இங்கே வச்சுட்டு போயிட்டேன். இல்லைன்னா நேரத்துக்கு அங்கேயே எல்லாம் பண்ணியிருக்கலாம். எடுத்துட்டு வந்து குடினா அதுக்கு வலிக்கும். நான் இந்த வீட்டுல வேலை செய்ய முடியாது, கிழிக்காதுன்னு. ஆனா வாங்கி போட்டதை மட்டும் நல்ல லெவல்லு வதக்குன்னு திங்க முடியும். சந்தோஷ் எப்ப இந்த வீட்டை விட்டு போனா அப்பயும் என் கையை உடஞ்சு போனதா ஆகி போச்சு.
இங்க பாரு, நீ ஒன்றும் காசுக்கு இல்லாம பஞ்சப்பாட்டு பாடணுன்ற அவசியம் இல்லை. உனக்கு ஏதாவது கஷ்டமா காசு இல்லையா என்கிட்ட கேளு, பெத்தவளா நான் கொடுத்துட்டு போறேன். அதை விட்டுப்புட்டு அங்க இங்கேன்னு கைவரிசையை காட்டி அவன் இங்க வந்து கோத்து விட்டான்னு என்னையெல்லாம் போட்டு சாத்திக்கிட்டு இருக்கான்.
ஊரா முட்டுல காசு திருடுனதுக்கே உன் புருஷன் உன்னைய அந்த போர்டா போட்டிருக்காரு. இல்ல உன்கிட்டயே காசு வாங்கணும்னா உன்னைய அவ்வளவுதாம்மா குழி தோண்டி புதைச்சிருவாரு. பரவாயில்லையா?
டேய், உங்க அப்பன் வேற உன்னைய போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை தூக்கி உள்ள வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்டா. இதுல நீ வேற அங்க இங்கேன்னு கைவரிசையை காட்டி அப்புறம் மாட்டிக்கிட்டு முழிக்காத. நீ மாட்டுறது இல்லாம என்னையும் சேர்த்து கோத்து விட்டு போயிருவ.
ஏ பொறுக்கி, ஏமா என்னம்மா மிமிக்ரி எல்லாம் பண்ற? இதெல்லாம் எப்ப கத்துக்கிட்ட? உனக்கு அப்பனா இருக்கேன்ல, அதனால இதெல்லாம் வேற தெரிஞ்சுக்காம இருக்க முடியுமா? அப்போ இங்க பாரு, நீ இங்கிட்டு தான் சுத்திக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும். உன் ஆட்டா கறி பேச்ச கேட்டுக்கிட்டு ஊர் முழுக்க தேவையில்லாத வில்லங்கத்தை இழுத்துக்கிட்டு இருக்க. எப்பயாவது கையில கெட்டச்சேன்னு வையே, உள்ள தூக்கி போட்டு வச்சு கும்மு கும்முன்னு கும்மி உன்னை களி திங்க வச்சு விடுவேன். ஒழுங்க மரியாதை இருந்துக்க, இல்லன்னு வச்சுக்க நீ எங்கிட்டு எப்ப என் கண்ணுல சிக்குனாலும் அன்னைக்கு உன் சோழி முடிஞ்சதுன்னு அர்த்தம். சிக்காத வரைக்கும் உனக்கு நல்லது. அது அது களவாணித்தனம் பண்ணிக்கிட்ட திரியிற கூட்டு களவாணி ரெண்டு பேர்த்தையும் உள்ள வச்சு நான் கிழிச்சு தொங்க விட போறேன் பாரு. சிக்கு அன்னைக்கு இருக்கு ரெண்டு பேத்துக்கும். அத்தடி போனா பண்ணிருடா சரவணா. என்னடி என்ன இங்க நடக்கிறதெல்லாம் அவங்கிட்ட லைவா டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு திரியிறிய எனக்கு?
இல்லைங்க, இல்ல, அவன் தான் கூப்பிட்டான்.
ஏண்டி நான் அந்த அளவுக்கு நான் கூறு இல்லாதவன் நினைச்சிட்டு இருக்கியா? நீ போன் பண்ணிருக்கதா அவன் போன் பண்ணிக்கிறது எனக்கு என்ன தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா? வேற காலையில கொடுத்தது இல்ல, மறுபடியும் கொடுக்க வைக்காத. உன்னை அடிச்சு அடிச்சு என் கையை தாண்டி மறுத்து போகுது. ஆனா நீ நல்ல திண்ட கொளுத்த பண்ணி கணக்காதான் இருக்கிற. உனக்கும் உன் பையனுக்கும் களி திங்கிற நேரம் வந்துருச்சு போல இருக்கு. அதுதான் கெட்ட நேரத்துல புடிச்சு ஆட்டுது.
இரு, சமத்தியா ரெண்டு பேரும் கிட்ட மாட்டுவீங்க. அப்ப பாரு எதை கழட்டி அடிக்க போறேன்னு. இழிக்கிற கிளிக்கு போன ஒண்ணுதான் கேடு.
ஐயோ, எங்கிட்ட இருந்து வாரனே தெரிய மாட்டேங்குதியா. சல்ல புல்ல சல்ல புல்லுன்னு வந்து சாத்து சாத்துன்னு சாத்திடுறான். எப்படியோ அடிக்கல. ஆனா இருபதாயிரம் ரூபாய் போன ஒரு நிமிஷத்துல நொறுக்கி போட்டான். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? இதெல்லாம் எம்பிட்டு கஷ்டப்பட்டு வாங்கினேன், ஒரு நிமிஷத்துல நொறுக்கி போட்டானே. இதை கொண்டு போய் காயலங்கடையில போட்டா கூட பத்து ரூபாய்க்கு போவாது. ஐயோ, வயித்தெரிச்சலா இருக்குது. என்னம்மா அரிசி இடிக்கலையா? எங்கடி அரிசி இடிக்கிறது? அரிசி இடிக்க போனா இன்னைக்கு இங்கேயே ஒரு நாள் ஆயிரும். அப்புறம் எங்கிட்ட போய் மாவிளக்கு பிடிக்க முடியும் ராத்திரிக்கு? அதான் ஒரே பேர் ஏத்த வீட்டுல அந்த அக்கா வந்து மில்லுல கொடுக்கலான்னாங்க, அப்படியே அங்கேயே மில்லுல கொடுத்துடலான்னு இருக்கேன். ம் சரி சரி.
அம்மா அம்மா,
வேலை செய்யும் போது அம்மா அம்மா நொம்மா நொம்மான்ட்டு இருப்ப. என்னடி
ஒரு நிமிஷம் வாமா,
என்ன வேலை இருக்குது?
இங்க வா.
என்னடி?
அம்மா வீட்டுக்கு தூரம், பேடு வேணும்.
சப்பா, நல்ல நாள் பெரிய நாள் தாண்டி இந்த மாதிரி எல்லாம் ஆகும். நானும் ஆசைப்பட்டேன் புள்ள புருஷனோட போயிட்டு வரலாம் கோவிலுக்குன்னு. உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
மா வேணுமா?
ஷோ, நான் வேற இங்க அரிசி இடிக்கணும். இங்க கடை வேணா பக்கத்துலயா இருக்கு, நினைச்சோன்னே போய் வாங்கிட்டு வரதுக்கு. டே கதிரு, அரிசி வேற மில்லுல அரைக்கணும்டா. அரைச்சிட்டு கடைக்கு போயிட்டு ஒன்று வாங்கிட்டு வந்துடுறியா தங்கச்சிக்கு?
ஆ சரிம்மா, வாங்கிட்டு வரேன்.
டே ரெண்டு வாங்கிட்டு வந்துரு.
ம் சரி, வாங்கிட்டு வரேன். சாக்லேட் எது வேணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
சரி, போனா போதுன்னு சாக்லேட் வாங்கிட்டு வரேன்.
ம் ம்
வாங்கிட்டு வரதெல்லாம் வாங்கிட்டு வருவேன், ஆனால் நூறுரூவா கமிஷன் கொடுக்கணும்.
நான் கூட நினச்சேன் அண்ணனாச்சே தங்கச்சியோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு வாங்கிட்டு வந்து தாரான்னு நினச்சேன். இப்போதானே தெரியுது தங்கச்சி கிட்ட கூட போது தங்கச்சி கிட்ட டிப்ஸ் கேட்கிறேன், நீ எல்லாம் மனுஷனா?
ஆ இங்கேருந்து வண்டி சும்மா தண்ணியிலையா போகும், பெட்ரோலில் போடணும். பெட்ரோல் என்ன எங்கள் தாத்தா என்ன பேங்கா வச்சிருக்காரு?
டேய் இந்தாடா, இந்த மாவை அரைச்சிட்டு வரும்போது வாங்கிட்டு வா.
ஆ சரிம்மா.
மாவுளக்குன்னு சொல்லி அரைச்சிட்டு வா, இல்லைன்னா அப்படியே திரி திரியா அரைச்சு கொடுத்துட போறாளுக.
ஆ சரிம்மா சரிம்மா. இங்கே பாரு, நூறுரூவா அனுப்பிடு. சும்மாலாம் எல்லாம் செய்ய முடியாது.
ஐயோ, ஏத்த வீட்டில் அந்த அக்கா கிட்ட சொல்லி சொல்ல மறந்துட்டேனே. அப்படியே நின்றுகிட்டு இருக்காத, போ போய் தலைக்கு ஊத்திட்டு வா போ.
என்னதான் இருந்தாலும் இவனை தான் இந்த அம்மா தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறதே தவிர என்னைய கொஞ்சம் கூட மாட்டேங்குது.
சரோசாக்கா, சரோசாக்கா. ஆ அக்கா, பையன் கிளம்பிட்டான், மாவை கொடுத்து விடுங்க. தம்பி முன்னாடி மாவு வச்சு புடிச்சுக்குவீங்களா?
அக்கா முன்னாடி வச்சுட்டு ஓட்டுறது கொஞ்சம் சிரமம்தான்.
ஐயோ, எனக்கும் வேற வேலை இருக்கு. இந்த இருங்கப்பா. ஏ வித்யா, வித்யா, அந்த மாவை எடுத்துட்டு வாமா.
இவளை பார்த்து சிரிக்க கூட பயமாக தான் இருக்கு. சிரிக்காமல் இருக்கிறது தான் நல்லது, இல்லைன்னா அதுக்கும் வேற காய்ச்சல் வந்துடும்.
இந்தாம்மா. அம்மாடி, அண்ணனால முன்னாடி வச்சுட்டு ஓட்ட முடியாதான், நீ அண்ணன் கூட போயிட்டு மாவு அரைச்சிட்டு வந்துடுறியா?
அண்ணனா? ம்
பாப்பா அண்ணன் கூட போயிட்டு வந்துருமா. அம்மா இல்லம்மா, நான் போலம்மா, இதை அப்படியே மாட்டிட்டு போயிட்டு வர சொல்லு. பாரு, அண்ணனால வச்சு ஓட்ட முடியாதாமா, போ.
ஐயோ, அண்ணே அண்ணேன்னு சொல்றாங்களே, கடுப்பா ஆகுது சார்.
ஓ, சொன்னாலே எங்க அம்மாவுக்கு புரியாது. வச வச நிக்காதம்மா, மணி ஆயிடுச்சு போ. சரிம்மா போறேன். ஹம். எப்பா கொஞ்சம் பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போய்யா.
ஆ அதெல்லாம் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வரேன். பிடிக்குதே திரும்ப திரும்ப உன்னை, எதற்கு உன்னை பிடித்ததென்று தெரியவில்லையே.
வாமா வந்து ஏறிக்க வா.
ஒத்த கால் போட்டு உக்காந்தா ஓட்டுறதுல ஸ்பீட் பிரேக்கர்லாம் வரும், விழுந்துருவீங்க. ரெட்டை கால் போட்டு உக்காருங்க.
அதெல்லாம் நான் புடிச்சுக்குவேன், நீங்க ஓட்டுங்க. சரிம்மா நல்லா அரைச்சிட்டு வாங்க.
நல்லா அரைச்சிட்டு வரோம்.
பாப்பா அண்ணனை நல்லா புடிச்சுக்கம்மா போ.
ஓ, இதுல எங்க அம்மா வேற அண்ணே அண்ணேன்னு அப்படியே ரெஜிஸ்டர் பண்றாங்க.